Good morning கூறுவது குற்றமாகுமா அல்லது வணக்கமாகுமா? இந்த கேள்விக்கான பதிலை இன்னைக்கு தெரிஞ்சுக்கலாமா? இதில் வணங்குதல் போன்ற அர்த்தம் இல்லை. இந்த வாழ்த்துக்களை தவிர்த்து சலாம் கூற இயலுமானால் சலாம் கூறிக்கொள்ள வேண்டும். Good morning என்றால் நல்ல காலை பொழுதாக இருக்கட்டும். குட் ஈவினிங் என்றால் நல்ல மாலை பொழுதாக இருக்கட்டும். குட் நைட் என்றால் நல்ல இரவாக இருக்கட்டும். ஆகிய வார்த்தைகள் பிரார்த்தனை வடிவத்தில் உள்ளன. பிரார்த்தனை செய்யும் தோரணையில் அமைந்துள்ள இவ்வார்த்தை பிறரை வழிபடும் இணை வைப்பும் இல்லை. எனவே இவ்வார்த்தைகளை ஒருவர் கூறினால் பிறரை வழிபட்டவராகவும் ஆக மாட்டார். குட் மார்னிங்கோ அல்லது குட் ஈவினிங்கோ அல்லது குட் நைட்டோ துக்கம் நிறைந்த ஒருவனிடம் கூற இயலாது. சுனாமியில் குடும்பத்தை இழந்த ஒருவனுக்கு நல்ல காலை பொழுது உண்டாகட்டும் என்று கூற முடியுமா? அவர் நம்மை அடிக்கதான் வருவார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த assalamu alaikum, உங்கள் மீது சாந்தி உண்டாகட்டும் என்ற வாழ்த்து இன்பத்தில் திளைத்தவனுக்கும் பொருந்தும், துன்பத்தில் இருப்பவனுக்கும் பொருந்தும். இதனை கூறுவதால் யாருடைய சுய கௌரவத்திற்கும் எந்த பங்கமும் வராது. நல்ல உறவு ஏற்படுவதற்கும் ஒரு பாலமாக சலாம் அமைந்திருக்கிறது. எனவே இந்த வாழ்த்துக்களை தவிர்த்துவிட்டு சலாம் கூறுவதற்கு இயலுமானால் நாம் சலாம் கூறிக்கொள்ள வேண்டும். சில நேரங்களில் இந்த வாழ்த்துக்களை கூற வேண்டிய நிலை ஏற்பட்டால் இவற்றை கூறுவது இணை வைத்தல் என்ற குற்றத்தில் வராது. ஆனால் சலாம் எனும் அழகிய வழிமுறையினால் நமக்கு கிடைக்கும் நன்மைகளை நாம் இழந்துவிடவும் கூடாது. assalamu alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.